يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني، عربية قلبي وروحي.
புரிந்து கொள்ளுங்கள் வாலிபர்களே, புரிந்து கொள்ளுங்கள் வாலிபர்களே, எச்சரிக்கையாக சொல்லுகிறோம், எச்சரிக்கையாக சொல்லுகிறோம். அல்லாஹுக்கு மாறு செய்கிற, அல்லாஹுவை புறக்கணிக்கிற, அல்லாஹுக்கு எதிராக செயற்படுகிற ஒரு வாழ்க்கையால் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நிச்சயமாக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்கள், நீங்கள் எதை வேண்டுமானாலும் படித்து இந்த சமுதாயத்தின் பெரும் கல்விமான்களாக மாறுங்கள். நீங்கள் பெரும் பெரும் பல்கலைக்கழகங்களில் படிக்கிற மாணவர்களாக இருக்கலாம், படித்த பட்டதாரிகளாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அல்லாஹுக்கு மாறு செய்கிற காலமெல்லாம், அல்லாஹுவை புறக்கணிக்கிற காலமெல்லாம், அல்லாஹுவை நீங்கள் மறந்து வாழுகிற காலமெல்லாம் இந்த பூமியில் நீங்கள் நஷ்டமடைந்து கொண்டே இருக்கிறீர்கள். புரிந்து கொள்ளுங்கள் வாலிபர்களே, கொஞ்சம் சுய விசாரணை செய்யுங்கள், சுய விசாரணை செய்யுங்கள். இன்றைய நாள் அதிகாலை தொழுகையை நான் தொழுதுவிட்டுத்தான் இந்த ஜும்ஆவுக்கு வருகை தந்திருக்கிறேனா? என்னுடைய வாலிப சமூகமே, நான் சொல்லுகிறேன் என்று கோபித்துக் கொள்ளாதீர்கள். இந்த ஜும்மாவை நான் ஆரம்பிக்கிற பொழுது இந்த வெளியிலே இருக்கிற எந்த சகோதரர்களையும் நான் காணவில்லை. அவர்கள் ஏதோ ஒரு சிலர் வேலை பளுவோடு பிந்தி வந்திருக்கலாம். அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும். ஆனால் அன்புக்குரிய வாலிபர்களே, குத்துபாக்கள் ஆரம்பிக்கிற பொழுது உரிய நேரத்திற்கு இமாம் மிம்பரில் ஏறுவதற்கு முன்னால் வர வேண்டும். வந்தால் தான் நீங்கள் ஜும்மா தொழுததாக மலக்குகளுடைய பட்டியலில் உங்களுடைய பெயர் பதிவு செய்யப்படும் என்கிற செய்தி உங்களுடைய குர்ஆன் மதரசாக்களில் உங்களுக்கு சொல்லித் தரப்படவில்லையா? அதிகாலையில் நேரத்தோடு வந்தால் ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, இல்லை என்றால் ஒரு மாடு, இல்லை என்றால் ஒரு ஆடு, இல்லை என்றால் ஒரு கோழி, இல்லை என்றால் ஒரு முட்டை. இமாம் மிம்பரில் ஏறி அமர்ந்து விட்டால் மலக்குகள் ஏடுகளை மடக்கிக் கொண்டு அவர்களும் அந்த உபதேசத்தை கேட்க வந்து விடுவார்கள் என்று சொன்னார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பின்னர் ஒரு பனிரெண்டு பதினைந்து வரைக்கும், அதற்கு பிறகுதான் இந்த பள்ளியிலே இமாம் மிம்பரிலே ஏறுகிறார். அது வரைக்கும் என்ன செய்கிறீர்கள்? ஒரு ஐந்து நிமிடம் ஜும்மாவுக்கு முந்தி வர முடியாத உங்களுடைய வாலிபமும் உங்களுடைய தைரியமும் இந்த மார்க்கத்திற்காக என்ன செய்துவிடப் போகிறது? வேலையுள்ளவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிந்தியவர்களை நான் இங்கு குறிப்பிடவில்லை அன்புக்குரியவர்களே, அவரவருடைய மனச்சாட்சிக்கு தெரியும். பள்ளியிலே பாங்கு சொன்னதற்கு பிறகுதான், அல்லது முதலாவது பாங்கு வெளிப்பள்ளிகளிலே கேட்டதற்கு பிறகுதான் பாத்ரூமுக்குள் குளிக்கப் போகிற பல சகோதரர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார். எதுவரைக்கும் இதை செய்ய போகிறோம்? எதுவரைக்கும் செய்ய போகிறோம்? இதோ இந்த ஜும்மா எனக்கான ஜும்மாவாக பதிவு செய்யப்படவில்லை. இந்த சபையில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் விழித்து கேட்கிறேன், அடுத்த ஜும்மாவுடைய நாளை உனக்கான உத்தரவாதப்படுத்தி தந்தது யார்?
அடுத்த ஜும்ஆவில் இதே மிம்பரில் எனக்கு பதிலாக இன்னும் ஒரு இமாம் நின்று பேசுகிற பொழுது உங்களில் எத்தனை பேர் கபருக்குள் இருப்பீர்கள்? பள்ளிவாசல்களின் மையவாடிகளுக்குள் எத்தனை பேர் இருப்பீர்கள்? என்ன நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் உறவுகளே? ஒவ்வொரு நாளும் கேட்கிற ஜனாசா செய்திகள் கூட உள்ளங்களில் இறங்கவில்லை என்றால் இறந்து போன உள்ளங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஏன் எந்த மாற்றத்தையும் காணவில்லை, எந்த உபதேசங்களும் தாக்கம் செலுத்தவில்லை? ஏன் உறவுகளே கவலையாக இருக்கிறது? எல்லாம் சொல்லிவிட்டு போனாலும் பேசி முடிந்த கையோடு மீண்டும் அதே பாவங்கள், அதே தொடர்கள். இன்று வெள்ளிக்கிழமை பீச்சிலே அதே நக்கல்கள், அதே நையாண்டிகள், இரவின் அந்த வேளையிலே இன்றைய விடுமுறை நாளில் அதே இசையும் அதே கூத்தும் அதே கொண்டாட்டமும் அதே சினிமாவும் அதே காட்சி. அப்படி என்றால் அப்படி என்றால் இந்த வாழ்வு நிச்சயம் என்று நினைக்கிறீர்களா? இந்த வாழ்வு முடிந்து விடாது என்று கருதுகிறீர்களா? இந்த வாழ்வின் முற்றுதல் என்பது உங்களுடைய அடுத்த வாழ்க்கையின் தொடக்கம் அல்லவா? அந்த தொடக்கத்தில் உங்களுடைய ஏடுகள் விரிக்கப்பட்டு, உங்களுடைய நன்மை தீமைகள் எல்லாம் அளக்கப்பட்டு, உங்களுடைய கபரில் நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை தெரிவு செய்ய வேண்டுமே. யாருடைய உதவியும் இல்லாமல், யாரும் யார் கூடமும் பேச முடியாமல், தன்னந்தனியாக யாரும் இல்லாத உணர்வற்று கிடக்கிற ஒரு நிலையை கற்பனை செய்து பாருங்கள். அந்த நிலையில் உங்களுக்காக நீங்கள் எதை தேடி இருக்கிறீர்கள்?